பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன வாய்க்காலில் இருந்து மட்டை மில் தொழிற்சாலைக்கு முறைகேடாக தண்ணீரை திருடிய கும்பலை தட்டிக் கேட்ட விவசாயி மீது சரமாரி தாக்குதல். மண்டை உடைக்கப்பட்ட நிலையில் பல்லடம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. தாக்குதலில் ஈடுபட்ட மட்டை மில் உரிமையாளர் உட்பட 7 பேர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு. தலைமறைவான மட்டை மில் உரிமையாளர் உட்பட 7 பேரை பிடிக்க போலீசார் வலை வீச்சு. கோவை மாவட்டம் சூலூர் அருகே மலைப்பாளையம் கிராமத்தில் விவசாயி ஆனந்த் என்பவர் தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவர் தனக்கு சொந்தமான நிலத்தில் தென்னை மரங்களை பயிரிட்டு உள்ளார். அதே பகுதியில் இயங்கி வரும் ரெமி என்ற மட்டை மில் தொழிற்சாலைக்கு முறைகேடாக பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட கால்வாயில் இருந்து தண்ணீர் திருடுவதாக தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் PAB அதிகாரிகளிடம் மனு அளித்துள்ளார்.
அந்த கை முழங்கை அப்படியே வச்சுங்க அண்ணா, அப்படியே வச்சுங்க.
பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட வாய்க்காலில் இருந்து கோழிப்பண்ணை மற்றும் தென்னை நார் உற்பத்தி தொழிற்சாலை உரிமையாளர்கள் அதிக அளவில் தண்ணீரை திருடுவதால் விவசாயம் பாதிக்கப்படுவதாக அப்பகுதி விவசாயிகள் தொடர் போராட்டங்களிலும் ஈடுபட்டு இந்நிலையில் இன்று லீலா கிருஷ்ணன் என்பவருக்கு சொந்தமான தென்னை நார் உற்பத்தி தொழிற்சாலைக்கு முறைகேடாக PAB வாய்க்காலில் இருந்து பைப்லைன் அமைப்பதாக அப்பகுதி விவசாயிகளுக்கு தகவல். பைப்லைன் அமைக்கும் இடத்திற்கு அப்பகுதி விவசாயிகளுடன் சென்ற விவசாய ஆனந்த் இதுகுறித்து கேட்டதற்கு தென்னை நார் உற்பத்தி மில் உரிமையாளர் லீலா கிருஷ்ணன் மற்றும் 10க்கும் மேற்பட்டோர் சேர்ந்து அவர் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் மண்டை உடைந்த நிலையில் பலத்த காயங்களுடன் விவசாயி ஆனந்த் சிகிச்சைக்காக பல்லடம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து விவசாயி ஆனந்த் அளித்த புகாரின் பேரில் சுல்தான்பேட்டை காவல்துறையினர் லீலா கிருஷ்ணன், பிரதீப் கண்ணன், ஸ்ரீராம் பிரகாஷ், ஸ்ரீ தருண் மற்றும் மில் ஊழியர்கள் உட்பட 7 பேர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள 7 பேரையும் சுல்தான்பேட்டை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். லட்சக்கணக்கான விவசாயிகளின் வாழ்வாதாரமாக விளங்கும் PAB கால்வாயில் இருந்து இதுபோன்ற தொடர் திருட்டுகள் நடைபெற்று வருவதாகவும் இதுகுறித்து அதிகாரியிடம் மனு அளித்தும் போராட்டங்கள் நடத்தியும் எந்தவித பயனும் இல்லாததால் விவசாயிகளை தட்டி கேட்கும் போது விவசாயிகள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் தண்ணீர் திருட்டை தடுக்க தமிழக அரசு இதுகுறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
காயம் வந்து இந்த இடத்துலங்க இவ்வளோ உள்ள போயிடுச்சு. ரெண்டு இன்ச்சு போட்டுக்கணும்.
எதில் அடிச்சாங்க?
நான் செஞ்சேரிமலை பகுதியைச் சேர்ந்த மலைப்பாளையம் பஞ்சாயத்தில் நான் ஒரு சாதாரண விவசாயி. எனக்கு 20 ஏக்கரில் ஒரு தென்னந்தோப்பு இருக்குது. எங்களுக்கு வந்து தண்ணி தான் வந்து மூலாதாரம். இப்போ தண்ணி இல்லைன்னா எங்களுக்கு விவசாயம் இல்லை. இப்படி பிஏபியில் வந்து இந்த மட்டமில் ரெமி கம்பெனி வந்து நிறைய பைப் லைன் போட்டுட்டு தண்ணி திருடுறாங்க. அவங்க எடுத்துகிட்டு போகும்போது எங்கள் கிணறெல்லாம் வற்றி போகுது. தண்ணி இல்லாமல் போகுது, விவசாயம் பண்ண முடியல. நான் இது பற்றி நாங்கள் அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க வந்து ஒரு 10-15 பேரோடு வந்து எங்களை கடுமையாக தாக்கி ஒரு இரும்பு கம்பியால் மண்டையில் அடிச்சிட்டாங்க. அடித்ததுனால எனக்கு ரொம்ப ப்ளட் லாஸ் ஆகி நான் பல்லடம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அட்மிட் ஆகியிருக்கேன். எங்களுக்கு தண்ணி விவசாயத்துக்கு மூலாதாரமான தண்ணி தான். இந்த தண்ணியே இல்லாதப்போ நாங்கள் எப்படி விவசாயம் பண்ண முடியும்? இது பற்றி அரசு அதிகாரிகள் யாருமே கண்டுக்கிறதில்ல. அரசு அதிகாரிகள் எல்லாமே மட்டமில் அதிபருக்கு துணை போயிருக்காங்க. அவர்களோடு சேர்ந்து நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துட்ருக்கோம். இது பற்றி வழக்குகள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்குது. அது எதுவுமே நடக்க மாட்டேங்குது.